ஏய் மொட்டை, ஆரம்பிக்கலாம்டா இப்பவே. இவளை விட்டு ஓடிப்போ. உனக்கு என்ன வேணும்?
இவளை கொன்னு ரத்தத்தை குடிக்கணும்.
குடிச்சா போச்சு.
குர்ராத
எதுவும் பிரச்சனை ஆயிடாதே சாமி.
சும்மா நெல்லு.
இந்த கிழவியை கொல்ல நான் உனக்கு உதவி செய்யறேன்.
ஆ சாமி,
உச்சி கட்டுறாவல. ஓம் ஓம் ஆம் நமச்சிவாய. ஓம் காளி சூலி நீலி.
என்ன இது? என்ன சோமன், இங்க என்ன நடந்தது?
ஒண்ணும் இல்லம்மா.
இல்ல இல்ல, இங்க ஏதோ நடந்திருக்கு. அப்பா, நீங்களாவது சொல்லுங்களேன்.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
அந்த விஷயம் உன் புருஷன் ஒரு கதை மாதிரி சொல்லி கொடுப்பாரு, நிதானமா கேட்டுக்கோ.
இந்தாங்க.
அம்மா எங்க?
சாமி, அம்மா.
சிஷ்யா, அந்த பலகையை திருப்பு.
சுவாமி, சாமி, கயிறு கழுத்தை இறுக்கி இந்த கிழவி இறந்து போச்சு.
ஏ சாமி, எங்க அம்மாவை என்ன பண்ண நீ?
இடி.
சூப்பர் சாமி.
ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட்டு ஏசி ரூமில் படுத்து தூங்க வேண்டிய டைம். ஒரு நூறு விட்டாக்கா நைட்டு சூப்பராக இருக்கும். போட்டம் போட்டம். ஜாய், நீ வாங்காத சொல்லு.
ம்
டே, இங்கே பாரு, காமெடி ஸ்டோரியா?
காமெடி இருக்கு, ட்ராஜடி இருக்கு, அப்புறம் கொஞ்சம் ஃபைட்டும் இருக்கு.
ஆ சூப்பருப்பா, நீ அத்த சொல்லுப்பா. ஐ ஆ
சாமி, எந்த ஒரு ஆம்பளையோடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் பின்னால் ஒரு பொண்ணு இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ அத்த சொல்லுப்பா.
இங்கேயும் அதான் நடந்தது.